எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாத காலங்கள் எப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்கும், இதெல்லாம் சாதகமா இருக்கு, இதெல்லாம் சாதகமா இல்லைன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். இதோட மட்டும் இல்லாம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 6 மாத காலங்களில் ராகு சனி சேர்க்கை வந்து நிகழப்போகுது. அது எப்படிப்பட்ட தன்மையில கொடுக்கும்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 அட்சர பாதங்களையும், பூராடம் 4 அட்சர பாதங்களையும், உத்திராடம் 3 அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும்
சனி பெயர்ச்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி 3 மாதங்களும் சனி பெயர்ச்சி ஆன பிறகு 3 மாதங்களும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி தற்போது கும்ப ராசியிலிருந்து ராகுவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார். ராகு மீன ராசியிலிருந்து சனியை நோக்கி நகர்ந்து கொண்டே வந்துட்டு இருக்கார். சரிங்களா? ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா இணைகின்ற ஒரு காலகட்டமா தான் இனி வரப்போகின்ற காலகட்டங்கள் இருக்க போகுது. குறிப்பா இந்த மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மே மாதத்துடைய முதல் பகுதி. சரிங்களா? இந்த காலகட்டங்கள்ல ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே ராசியில இணைஞ்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி, பிப்ரவரி, அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மே மாதத்துடைய இரண்டாவது பகுதி, ஜூன் மாதம். சரிங்களா? இந்த காலகட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து முன்னாடி போயிட்டே இருப்பார் ராகுவை நோக்கி. ஆல்மோஸ்ட் ஒரு 15 டிகிரிக்குள்ள ஒன்னா வருவாருங்க. செகண்ட் ஹாஃப்ல ராகுவை விட்டு மெல்ல மெல்ல விலகி வருவார். ஆல்மோஸ்ட் ஜூன் மாசம் வெளியே வந்துருவார். சரிங்களா? ஸோ இந்த ராகு சனி சேர்க்கை வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சேர்க்கையா நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்படலை. சரிங்களா? ராகுவும் சனியும் எந்த இடத்துல இணைஞ்சிருந்தாலும் அந்த இடம் பாழாகும், கெட்டு போகும். அது ஆதிபத்திய ரீதியில அந்தந்த ராசிகளுக்கு எந்தெந்த வீடா வருதோ அதுக்கேற்ற மாதிரியான பாதிப்புகளை சற்று கொடுக்கத்தான் செய்யும். சரிங்களா?
ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்காருங்க, 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த சனி வந்து ராகுவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கார். அதாவது 3ஆம் இடத்துல 4ஆம் இடத்தை நோக்கியும், ராகு 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கார். சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தற்போது வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா ராகு சனி நெருங்கிய இணைவுல வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மார்ச் மாதம் ரெண்டு பேருமே இணைந்து ஒரே பாவத்துல இருப்பாங்க. ஆனா இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த டிகிரி வைஸ் நீங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்னா வந்துருவாங்க. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது 3ஆம் இடம் 4ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல குரு வந்து மறைந்ததுனால தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்கள், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த வழியிலும் சில சாதகமற்ற விஷயங்களை கொடுத்துருக்கும். சனி பெயர்ச்சி ஏழரை சனி முழுமையா முடிஞ்சிருந்தாலும் கூட குருவினுடைய நிலை சாதகம் இல்லாத தன்மையில இருந்தாலையும் 10ஆம் இடத்துல கேது இருந்தனால வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சற்று அலைச்சல்களை கொஞ்சம் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் இடத்துல குரு ராசி அதிபதி 6ல போய் மறையிறதுனால கொஞ்சம் பண விரயங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கி அதனால ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு வீடு மனை வாகன வசதி அமைச்சுக்கிறது, ஸோ இது சார்ந்த விஷயங்களையும் குரு வந்து கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் ரீதியாகவும் சில பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாம சனி 3ஆம் இடத்துல 4ஆம் இடத்தை நோக்கி தற்போது போயிட்டு இருக்காருங்க. 4ஆம் இடத்துல ராகு. சரிங்களா? இந்த இணைவு 4ஆம் பாவம் தொடர்பு கொள்றதுனால புதிய முயற்சிகள் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த காலகட்டங்கள், ஏன்னா மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கும் போதுங்க. மே மாதம் 2வது பேர் வந்து குரு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்த்துருவார். அது சிறப்பு, ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஆனா குறிப்பா தனுசு ராசிக்காரங்க கவனமா இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 6 மாசத்துல இந்த 3 மாதங்கள் சற்று சவாலா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது என்னெல்லாம் சாதகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எதெல்லாம் சாதகமா உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா நல்ல விஷயங்கள் நான் சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி கண்டிப்பா நடக்க தான் போதுங்க. ஆனா கெட்ட விஷயங்களை மட்டும் கண்டிப்பா நம்ம அதாவது சாதகமற்ற விஷயங்கள் சொல்லணும். கரெக்டான வார்த்தை அதுதான். சரிங்களா? சாதகமற்ற விஷயம் நம்ம சுட்டி காமிக்கணும், அதுதான் வந்து ஜோதிடம். அந்த வகையில பார்க்கும்போது 4ஆம் இடத்தோட இந்த ராகு சனி சேர்க்கை இணைவு ஏற்படுறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். குறிப்பா முதல் விஷயம் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில தடைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸ்டடீஸ்ல கொஞ்சம் இன்வால்மெண்ட்டை கொஞ்சம் குறைக்கும். முழுமையா கவனத்தை செலுத்த முடியாம போகும். சரிங்களா? தேவையற்ற கவன சிதறல்களை கொஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா படிச்சுங்க, அதாவது நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனா எக்ஸாம்ல கரெக்டா மறந்து போயிடும். ஸோ இப்படிப்பட்ட தன்மைகளும் சில பேருக்கு கொடுக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் அப்படின்றது தாயாரை குறிக்கின்ற இடம். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது தாயார் தாயாதிய வர்க்கத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அல்லது அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி சொத்து பத்துக்கள், வீடு மனை வாகன வசதி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்கன்னா அதற்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அதன் பிறகு செய்யறது சிறப்பா இருக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் வண்டி வாகனங்கள் இயக்கும் போதும் கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல கவனம் நீங்க எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது விஷயம், வாக்கு தவறுகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்கும். கொடுத்த வாக்கை நீங்க ஒருத்தருக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த கொடுத்த வாக்கை வந்து தவறுகின்ற சில சூழ்நிலைகளுக்கு உங்களை தள்ளப்படுகின்ற ஆளாக்கப்படுகின்ற நிலைக்கு இந்த சனி ராகு சேர்க்கை உருவாக்கும். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல பேச்சின் மூலமாக நிறைய இடங்களை பிரச்சனையை சந்திப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எது உண்மையோ உண்மையை மட்டும் பேசுங்க, சரிங்களா? தயவு செஞ்சு, அதாவது இத ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு ஒரு பொய் சொல்லுவீங்க, அது இன்னொரு பிரச்சனையை உண்டாக்கி கொடுக்கும். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்னா அதை ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணி முடிச்சிருங்க. ஒண்ணு மறைக்க இன்னொன்னு மறைக்க இன்னொன்னு மறைக்க அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்களையும் உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, உண்மையை மட்டுமே பேசுங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா குடும்பஸ்தானம்ன்றது ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி நாலுல ராகுவோட சேர்க்கை பெறதுனால குடும்பத்திலையும் கொஞ்சம் குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், மனஸ்தாபங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். வாழ்க்கை துணையா இருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்குங்க. நீங்க தொழில் வேலை அமைப்புகள்ல இருக்கீங்க, அதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சொந்த தொழில் செய்றீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த தொழில புதுசா புதிய புதிய யுக்திகளை பெருசா கையாளாம இருக்கிறதே போதும் அப்படின்ற விஷயத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறத அப்படியே நீங்க மெயின்டைன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் தொழில் வியாபாரம் சார்ந்த அமைப்புகள்ல வராது, சரிங்களா? புதுசா நான் வந்து என்னோட <clears throat> இது நான் பண்ண போறேன், புதுசா இன்னொரு பிரான்ச்சை வந்து நான் உருவாக்க போறேன், இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், அல்லது என்ன இருந்த தொழிலை மூடிட்டு வேற ஒரு தொழில் நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை நீங்க இருக்குன்னா தயவு செஞ்சு அதை கையை விட்டுடுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட அமைப்புகள் இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் மனசுல ஓடும். அதனால அதுல குதிச்சு தேவையில்லாம பணத்தை வந்து இழக்காதீங்க. அதே மாதிரி வேலை ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் பணிச்சுமைகள் சற்று அதிகரிக்கும். அதிகமா வந்து உழைக்கும் மாதிரியான தன்மைகளை உருவாக்கி கொடுக்கும். 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய இடத்துல 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கின்ற தன்மைகளை இது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் அதிகமா இருக்கும். அதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஜஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் தான் கொஞ்சம் சவாலா இருக்கும் இந்த 6 மாசத்துல. அதன் பிறகு குரு பெயர்ச்சி, அதாவது மே மாசம் குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. குரு பெயர்ச்சியிலிருந்து நிச்சயமா வாழ்க்கை வந்து மாறும் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு ராசியை பார்க்கிறார். 12 வருஷத்துக்கு அப்புறம் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு வந்து ராசியை பார்க்கிறார், சரிங்களா? ரொம்ப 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 நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு மனக்குழப்பங்கள் நீங்கும், மனசுல இருந்த சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால வரைக்கும் ரொம்ப நாளா மனசுல பாரமா இருந்த விஷயங்கள் கண்டிப்பா விலகுங்க. ரொம்ப நாளா நீங்க வந்து ஏங்கி கொண்டிருந்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமா அமைந்து முடியுங்க. குறிப்பா திருமண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் வந்து மேரேஜ் நல்லபடியா அமைஞ்சு முடியும். 30-35 வயசை கடந்தும் நீங்க வந்து இன்னும் திருமணம் ஆகாம திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பா கிடைப்பாங்க.
நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் மே மாதத்திற்கு பிறகு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வருமானம் அதிகரிக்கும். நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ அதை விட ரெட்டிப்பா வருமானத்தையும் லாபத்தையும் பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம புதிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. அதனால சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யற மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு உங்களோட காரியங்கள் நீங்க செய்யறது சிறப்பா இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு சுப விஷயங்களும் பெரும்பாலும் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருபலமும் பெருசா இல்லை, சரிங்களா? குருவும் பாத்தீங்கன்னா 6ல மறைஞ்சு போய் ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா சாதகமற்ற தன்மையில தான் கொடுத்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம 10ல வேற கேது அதிகமான உடல் உழைப்பை கொடுத்துருக்கும். வேலை தொழில் அமைப்புகளை கொஞ்சம் சலிப்பையும் இந்த கேது கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆன பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா குரு கொடுப்பார், சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகுதான் ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க முடியுமே சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊற்றத்துக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.